கர்த்தர் மிகவும் நல்லவர், மிக மிக அன்பானவர், கனிவாய் நம்மை நடத்துவார், கட்டாயப்படுத்த மாட்டார், கொடுமைப்படுத்த மாட்டார். அவருக்கு பிடிக்காது. அவர் மிகவும் நல்லவர், பரிசுத்தர், ஆனால் மிகவும் நல்லவர். துன்பத்தை கூட உனக்கு துன்பம் வரப்போகிறது என்று சொல்ல மாட்டார். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்வார். அப்பாவோடு பேசுவதும் பழகுவதும் மிகவும் சுலபமான காரியம். அதை செயல்படுத்தி பார்ப்போம். அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை தரும். இவ்வுலக வாழ்க்கையிலேயே பரலோக சந்தோஷத்தை தரும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் இருபத்தி ஐந்தாம் வசனம் வரை. இந்த வேத பகுதி, நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். கர்த்தருக்கு பலிகளை செலுத்தி கர்த்தரை ஒருவருக்கே நாம் ஆராதனை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்து அவருக்கு நாம் கனப்படுத்த வேண்டும். கர்த்தரை கனப்படுத்த வேண்டும். அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். அப்படி நாம் செய்யும் போது நாம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை பெரிய ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புவார். நாம் நம்முடைய நாம் அதை விட்டுவிட்டு அந்நிய தேவர்களை வணங்கினால், அந்நிய தேவர்களை தொழுது கொண்டால் கர்த்தருக்கு அது பிரியமில்லாத காரியம். கர்த்தர் அதனால் மிகவும் கோபம் கொள்ளுவார். அவர் வெறுக்கிற காரியமாய் இருக்கிறது, அவர் அருவருக்கிற காரியமாய் இருக்கிறது. அதனால் கர்த்தர் நம்மேல் கோபம் கொண்டு இந்த பூமியிலேயே இராதபடிக்கு நம்மை அழித்து போடுவார். அதனால் நாம் அந்நிய தேவர்களை வணங்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதை நாம் கீழ்ப்படிவோம். நாம் அப்படி கீழ்ப்படியாவிட்டால் மிகப்பெரிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் கூட ஆளாக நேரிடும். வியாதிகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். அதனால் தயவு செய்து இந்த பாவத்தை நாம் செய்துவிடக்கூடாது. கர்த்தர் கோபம் கொண்டு நம்மை அழித்து விடுவார். கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அந்நிய தேவர்களை சேவிக்காமல் இருப்போம். அந்நிய தேவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்து அவருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். அதுவே நீதியாய் இருக்கிறது. நம்மை படைத்த சிருஷ்டிகரை நாம் தொழுது சேவித்து பணிந்து நமஸ்கரித்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவரிடத்தில் விசுவாசம் வைத்து அவருடைய வழிகளில் நடந்து வாழ்வதே நீதியாய் இருக்கிறது. நாம் நீதிமான்களாய் இருப்போம். இப்படியாக நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கர்த்தர் நமக்கு மிகப்பெரிய காரியங்களை செய்வார். அதாவது நமக்கு எதிராக வருகிற நம் சத்துருக்களை முறியடித்து போடுவார். அவர்கள் ஏழு வழியாய் திரும்பி ஓடுவார்கள் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்களானால் கர்த்தர் நம்மை மிகவும் பாதுகாப்பார். நம் சத்துருக்களிடமிருந்து அவர் நமக்காக யுத்தம் செய்து நம்மை பாதுகாப்பார். அவர் மிகவும் நல்ல தேவனாய் இருக்கிறார். அவரை அண்டிக் கொண்ட யாவருக்கும் ஒரு நாளும் ஒரு குறைவும் வராமல் அவர் பாதுகாத்து வழி நடத்துவார். அப்படிப்பட்ட நல்ல தேவன் அவர். அடுத்ததாக நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழ்ந்து வருகிறோம். அப்பொழுது நம் வீட்டில் உள்ள நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உட்காரும் போதும், எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், படுத்துக் கொள்ளும் போதும், நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் அதை குறித்து பேசும்போது அந்த பிள்ளைகள் நம்மிடத்தில் கேட்பார்கள், இதை ஏன் நாம் செய்ய வேண்டும் என்று. அப்பொழுது நாம் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எகிப்து தேசத்தில் நம் முன்னோர்கள் அடிமைகளாய் இருந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு இறங்கி எகிப்து தேசத்தில் மிகப்பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். பார்வோனும் பார்வோனின் குடும்பங்களும் அந்த தேசமே நம்மை குறித்து கர்த்தருடைய வல்லமையை அறியும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து காட்டினார். அதன் பின்பு அந்த இடத்தை விட்டு நம்மை விடுதலையாக்கி கொண்டு வந்தார். அவர்களுடைய கொடுமைகளிலிருந்தும் அவர் நம்மை விடுதலையாக்கினார். அங்கு நாம் அடிமைகளாய் இருந்தோம். ஆனால் அதிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி மீட்டு கொண்டு வந்தார். அதன் பின்பாக நாற்பது வருடங்கள் நம்மை பாதுகாத்து கண்மணி போல காத்து வழி நடத்தி கானான் தேசத்தில் நம்மை கொண்டு வந்து சேர்த்தார். அங்குள்ள சத்துருக்களை நாம் முறியடிக்கும்படியாக கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்தார். நாம் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெறும்படியாக கர்த்தர் மிகுந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து இந்நாள் வரை நம்மை பாதுகாத்து வருகிறார். அதனால் கர்த்தருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அப்படி நாம் கீழ்ப்படியும் போது நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். அதனால்தான் நாம் தலை தலைமுறை தலைமுறையாக நாம் கர்த்தருடைய வசனங்களை கை கொண்டு நடக்கிறோம். அந்த வழிகள் நீதியின் பாதையாய் இருக்கிறது. அப்படி நாம் பரிசுத்தமாய் வாழும்போது நம் வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் வெற்றி பெற்றுக் கொள்ளலாம் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் போதிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக நம் வாழ்க்கை என்பது நாம் சொல்லிக் கொடுப்பதும் நாம் வாழ்ந்து காட்டுவதும் நம்முடைய அடுத்த சந்ததிக்கும் அந்த விஷயங்கள் செல்கின்றன. இப்படியாக ஒவ்வொரு தலைமுறையாக அடுத்தடுத்த சந்ததிகள் ஒவ்வொரு சந்ததிகளும் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொண்டு கீழ்ப்படிந்து வாழும்போது நாம் சமாதானமாய் வாழவும் சந்தோஷமாய் வாழவும் நம்முடைய வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கும் இது நல்ல வழியாக இருக்கிறது. நாம் நன்றாக இருக்கலாம். நம் வாழ்நாள் நீடித்திருக்கும். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நாம் சந்தோஷமாக சமாதானமாக வாழ முடியும். அதே போல நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளலாம்.
நம்முடைய வாழ்நாளும் நீடித்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று நாம் நம் பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய சந்ததிகளும் அதை பின்பற்றி அப்படியே நடப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையும் சமாதானமாய் இருக்கும். இப்படியாக கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு செய்து கொடுத்த உடன்படிக்கையை நிறைவேற்ற இவ்வழிகளை கொடுத்திருக்கிறார். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே நமக்கு எல்லா காரியங்களையும் நமக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுத்தரும். அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ நாம் முயற்சி செய்வோம். ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்வோம். அது கண்டிப்பாக முடியும். முடியாத காரியம் அல்ல. கண்டிப்பாக நம்மால் முடிந்த காரியமே. பொய் பேசாமல் இருப்பதும் முடியும். நீதியின் பாதையில் நடப்பதும் முடியும். பொதுவான இவ்வுலக வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். நாம் ஒருவேளை பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நான் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும், கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்று யாராவது விரும்பினால் இந்த ஆலோசனை மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். அதாவது வேதம் சொல்லுகிறது, அதிக பேச்சினால் பாவம் இல்லாமற் போகாது என்று சொல்லியிருக்கிறது. அதே போல ஒருவன் தன் நாவை அடக்காமல் தேவ பக்தி உள்ளவன் என்று சொல்லிக் கொள்ளக் கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு புஸ்தகத்தில் பேச்சை குறித்து அதிகமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாம் அதிகாரத்திலும் படிக்கலாம். இந்த வேத பகுதியை நாம் கவனித்துக் கொள்வோம். நாம் அதிகமாய் பேசுவதை நிறுத்தி நாம் செயல்களை செய்ய வேண்டும். நாம் அதிகமாய் போதிக்கலாம், தவறில்லை. அதிகமாய் ஊழியம் செய்யலாம். மற்றவருக்கு கர்த்தருடைய நாமத்தை அறிக்கை செய்யலாம். அது உபதேசம், சுவிசேஷம் அறிவித்தல், இதையெல்லாம் செய்யலாம். எவ்வளவு நேரம் வேண்டும் என்றாலும் கர்த்தருடைய வார்த்தைகளை உபதேசிக்கலாம், சுவிசேஷம் அறிவிக்கலாம். அதெல்லாம் பேச்சு என்று வராது. பேசுவது என்பது வீணான பேச்சுகள், மற்ற மனிதர்களுடன் கலந்துரையாடுதல் போன்ற காரியங்கள் இருக்கிறது அல்லவா? இதில் நாம் நேரத்தை செலவழிக்க கூடாது. ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு தேவையில்லாத காரியங்களை பேசுவது, வாக்குவாதம் செய்வது, பொய் பேசுவது, புறம் கூறுவது, அவதூறு சொல்வது. நான்கு பேர் சேர்ந்து உட்கார்ந்து பேசினால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாவம் அதில் இருக்கும். அதில் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான காரியத்தை மட்டும், தேவையான வார்த்தைகளை மட்டும் ஓரிரு வார்த்தைகளில் பேசி முடித்து விட வேண்டும். அதிக பேச்சினால் பாவம் இல்லாமற் போகாது. அதனால் அதிகமாய் பேசக்கூடாது. பேசுவதினால் நேரமும் வீணாகும், பாவமும் நம் தலையில் சுமரும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு காரியம், முதல் ஆலோசனை அது. இரண்டாவது ஆலோசனை, அதிகமாக மற்றவர்களுடன் சேர்ந்து உட்கார்ந்து எப்பொழுதும் பலரோடு இருப்பதையே விரும்பக்கூடாது.
தனித்திருக்க பழக வேண்டும். தனிமையாய் இருக்கும் போது நம்மால் சிந்திக்க முடியும். வேத தியானம் செய்யலாம், ஜெபிக்கலாம், எல்லாம் செய்யலாம். நான் தனிமையாய் இருக்கிறேன் என்று டிவி முன்பாகவோ செல்போன் முன்பாகவோ இருக்கக்கூடாது. அப்பொழுதும் நாம் பலரோடு தொடர்பு கொள்கிறோம். நாம் தனிமையாய் இருப்பது என்றால் இப்படிப்பட்ட எந்த செயலும் நம் கண் காது எல்லாம் அமைதியா இருக்கும்படியாக நாம் தனித்திருந்து ஜெபிக்க வேண்டும், வேதத்தை தியானிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது நாம் தனித்திருப்பதில்லை, மனிதர்களை விட்டு விலகி இருக்கிறோம். அப்பொழுது பரலோக சேனை நம்மோடு இணைந்திருக்கும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுவார். தேவ தூதர்கள் வந்து ஆலோசனை சொல்வார்கள். பரிசுத்தவான்கள் வந்து நம்மோடு பேசுவார்கள். நம் நினைவுகளோடு தொடர்பு கொள்வார்கள். அப்பொழுது பரலோகத்துக்கு ஏற்ற காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதிகமான நேரத்தை நாம் தனிமையில் கழிக்க வேண்டும். நாம் தனிமையா இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மோடு இடைப்பட முடியும். நாம் எப்பொழுதாவது யாரோடாவது பேசிக்கொண்டும் பழகி கொண்டும் இருந்தால் கர்த்தர் நம்மை கட்டாயப்படுத்தி நம்மை பேச அழைக்க மாட்டார். நாம தான் கர்த்தரை தேடி போக வேண்டும். கர்த்தர் மிகவும் ஜென்டிலாக நடந்து கொள்வார். நாம் மற்றவர்களோடு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தால் அவர்களுக்கே விருப்பம் இல்லை, நாம் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று விலகி சென்று விடுவார். நம்மோடு கர்த்தர் பேச வேண்டும் என்றால் நாம் தனித்திருந்தால் தான் அவர் பேச முடியும். அதற்கு நேரத்தை கொடுக்க வேண்டும். இப்படியாக நாம் கர்த்தரை நோக்கி இருந்தால் நம் வாழ்க்கையை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த ஆலோசனை மிகவும் பலனுள்ளதாய் இருக்கும். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் வேத காலத்திலிருந்து இன்று வரை அப்படிதான் இருக்கிறார்கள். தனிமையாய் இருப்பது என்பது நாம் கர்த்தரோடு இணை இடைப்படுவது, கர்த்தரோடு பேசவும் பழகவும், பரலோகத்தோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு நாம் பழக்கி கொள்ள வேண்டும். ஆஹ் இவ்வுலகத்திலும் நாம் பரலோகத்தோடு இணைந்து வாழ முடியும். நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்போது இவ் இங்கிருக்கும் போதே பரலோகத்தோடு இருக்க முடியும். பரலோகம் இணைந்திருக்கும் நம்மோடு. கர்த்தர் தேவையான நேரத்தில் நம்மோடு பேசுவார், நமக்கு ஆலோசனைகளை கொடுப்பார். இந்த நேரத்தில் இந்த காரியங்களை செய் என்று வழி நடத்துவார். இந்த நேரத்தில் இதை செய்யாதே என்று ஆலோசனை சொல்லுவார். நமக்கு ஏதாவது துன்பம் வரப்போகிறது, ஏதாவது ஒரு தவறு நாம் செய்ய போகிறோம் என்றால் கூட அதை எச்சரிக்கையாக நமக்கு சொல்லிவிடுவார். உனக்கு ஒரு சோதனை வரப்போகிறது, இந்த தவறை செய்து விடாதே என்று எச்சரிக்கை தருவார். நமக்கு தரிசனத்தின் மூலம் பேசுவார், நம் நினைவுகளோடு பேசுவார், வேதத்தை தியானிக்கும் போது பேசுவார். நாம் கொஞ்சம் தனிமையாய் இருந்து அமைதியாய் கர்த்தரை நோக்கி நினைத்தால்தான் கர்த்தர் நம்மோடு பேசுவார். அதாவது இவ்வுலகத்தில் நமக்கு கர்த்தர் முழு சுதந்திரத்தை கொடுத்து நமக்கு அனுப்பியிருக்கிறார். அதனால் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டாயிற்று. நாம விரும்பி கர்த்தரை தேடினால்தான் கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் செய்ய நினைத்ததை செய்வார். அவர் நம்மளை கட்டாயப்படுத்தி நம்மை திணிக்க மாட்டார். இதை செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்ல மாட்டார். அவர் மிகவும் நாகரிகமாக அன்பாக கனிவாக நடந்து கொள்வார். அவர் மிகவும் நல்ல தகப்பன், அன்பான தகப்பன். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம தான் கர்த்தரிடம் தேடி போக வேண்டும். அப்பா, என்னோடு பேசுங்கள், என்னோடு பழக வேண்டும். கர்த்தாவே, நீர் என்னோடு பேசும், எனக்கு இதை சொல்லித்தாரும், இதை எனக்கு கற்றுத்தாரும், நான் இப்பொழுது என்ன வேலை செய்ய வேண்டும் எனக்கு சொல்லும், நான் என்ன காரியத்தை செய்ய வேண்டும் எனக்கு சொல்லும் என்று நாம் கேட்க வேண்டும். நம் மனதில் நினைத்து கொண்டிருந்தால் போதும், கர்த்தரே பதில் தருவார். அப்பாவோடு பேசுவதும் பழகுவதும் மிகவும் சுலபமான காரியம். அதை செயல்படுத்தி பார்ப்போம். அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை தரும். இவ்வுலக வாழ்க்கையிலேயே பரலோக சந்தோஷத்தை தரும். கர்த்தர் மிகவும் நல்லவர், மிக மிக அன்பானவர், கனிவாய் நம்மை நடத்துவார். கட்டாயப்படுத்த மாட்டார், கொடுமைப்படுத்த மாட்டார். அவருக்கு பிடிக்காது. அவர் மிகவும் நல்லவர், பரிசுத்தர், ஆனால் மிகவும் நல்லவர். துன்பத்தை கூட உனக்கு துன்பம் வரப்போகிறது என்று சொல்ல மாட்டார். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்வார். நமக்கு ஒரு துன்பம் வரப்போகிறது என்றால் கர்த்தர் எப்படி சொல்வார் தெரியுமா? நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்வார். அப்படி என்றால் உனக்கு ஒரு நெருக்கடியான நேரம் வருகிறது என்று சொன்னால் நாம் நம் மனம் வலிக்கும், நமக்கு வேதனை வரும், நாம் கஷ்டப்படுவோம் என்பதற்காக அதை அப்படி சொல்ல மாட்டார். அவர் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லும் போது நாம் பலன் அடைந்து விடுவோம். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், சரி எது வந்தாலும் வரட்டும் என்று நாம் தைரியமாய் இருப்போம். எப்பொழுதும் அந்த வார்த்தைகளையே நினைத்துக் கொண்டிருப்போம். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று. ஒரு பிரச்சனை வரும்போது கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் அவர் பார்த்துக் கொள்வார் என்று நாம் தைரியமாக இருந்து விடுவோம். சுலபமாக அந்த பிரச்சனைகளை ஜெயித்து விடுவோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.